நமசிவாய. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தித்திக்கும் தீபாவளியாக இதை நடக்கட்டும். இந்த ஒரு மாதத்திலிருந்து, இந்த ஒரு தீபாவளியிலிருந்தே பார்த்தோம்னா உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புது ஒளி ஏற்படட்டும். அதே போல வந்து பார்த்தோம்னா தங்கமாகட்டும், செல்வமாகட்டும், ஞானமாகட்டும், தெய்வீகமாகட்டும், அனைத்துமே உங்களுடைய வாழ்விலும் சரி, உங்களுடைய குடும்பத்தாருக்கு அனைவருக்குமே, இந்த தேசத்திற்கும் சரி, எல்லோருக்கும் அதை சேர வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையான பிரார்த்தனைகள் எங்கிட்ட எப்பவுமே இருக்கு. வாழ்த்துக்களும். இந்த இப்போ பார்க்க போற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, தீபாவளிக்கு ஏதாவது பரிகாரங்கள் என்ன செய்யறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ரெகுலரா பார்க்கக்கூடியவர்களுக்கு தீபாவளியோட பத்தி நான் வந்து கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மூணு பதிவு கொடுத்துருந்தேன். அதே தான் நமக்கு வந்து தீபாவளி அப்படின்றது எப்பவுமே நம்ம வழக்கமா புத்தாடை அணிவதாகட்டும், பட்டாசு வெடிக்கிறது அப்படின்ற மாதிரியான தெய்வ வழிபாடு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், குடும்பத்துடன் குதூகலமா இருப்பது, இதெல்லாம் தானே. அதே தான் இப்போ வந்து புதுசா இந்த ஒரு தீபாவளிக்கு மட்டும் பெருசா வேற ஏதாவது ஒரு விஷயம் செய்யறதுனால ஒன்றும் ஆக போறது இல்லை. தீபாவளிக்குன்னா ரொட்டீனா செய்ய வேண்டிய விஷயம் கண்டிப்பா செய்யணும். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம்னா பாக்கு மாலை போடுவதாகட்டும், க கரும்பு வேர் அதை எடுத்து வந்து போடுறதாகட்டும், இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமும் வந்து பார்த்தோம்னா அது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிற ஐட்டம்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு இதுக்குமே கோயில்களுக்குமே உங்களால் முடிந்த அளவுக்கு கோயில்களுக்கு பெருக்கிறதுக்கு வந்து தென்னந்தோப்பம் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிறைய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள், செய்ய வேண்டிய விஷயங்கள் கொடுத்துருக்கிறேன். தீபாவளின்னு போட்டு என்னோட பேர் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். அதனால பழைய ஆட்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா ரெகுலராக அதையே பார்த்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச உடனே உங்களுக்கு வழக்கமாக கமெண்ட் பண்றது வழக்கம். தெரிய புதிது புதிதாக இணை இணைந்திருக்கக்கூடிய சில பேர் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து கேட்குறாங்க, ஏதாவது இந்த ஒரு இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்காங்க. ஏன்னா இப்போ பார்த்தோம்னா பொதுவாக யூடியூப்ல இப்போ நிறைய பேர் வந்து இந்த தீபாவளிக்கு அப்படின்னு புதுசு புதுசாக சில விஷயங்களெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக. இப்போ தீபாவளிக்கு மெயினாக உங்களுக்கு வந்து டைமிங் தான் தெரியணும், குளிக்கிறதுக்கு உண்டான டைமிங். இந்த குளிக்கிற டைமிங் சொல்றேன் பாருங்களேன். நீங்க அந்த என்னுடைய பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பத்தி நான் ரெண்டு மூணு பதிவுகள் நான் ரொம்ப கிளியரான பதிவு, பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, எந்த டைம் ஆரம்பிக்கிறது பத்திலாம் நிறைய சொல்லியாச்சு. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது நம்மளுடைய சூரிய உதயத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு நிமிடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சமுத்திர முகூர்த்தம். அதுக்கு முன்னால் இருக்கக்கூடியது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற மாதிரி, அதுக்கு முன்னால் ஒரு ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில தொடங்கி சூரிய உதயத்திற்கு முன்பு வரை தலைக்கு குளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். தலைக்கு எண்ணெய் விட்டு குளிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம். குறிப்பாக இந்த ஒரு நாளிலே மட்டும் சமுத்திர முகூர்த்தத்திலே குளிப்பது அப்படின்றது கங்கா ஸ்நானம் செய்த பலனை கொடுக்கக்கூடியது. சமுத்திர முகூர்த்தம்னா என்னன்னா உங்களுக்கு சூரிய உதயத்திற்கு ஒரு ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் முன்னால் அந்த பிரம்ம முகூர்த்தம் வந்து பாருங்க, உங்களுக்கு லைஃப்ல பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடியதாக இருக்கும். முடிஞ்சா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்றேன். அதுக்கப்புறம் வந்து இந்த நாளில் பார்க்க போறது கடன் தீர்க்கும் தீப முறை. அதுக்கப்புறம் சூ வழக்கமா சூரிய மந்திரம், Gold மந்திரம் அப்படின்றது வாசல்ல நீங்க வந்து இது பண்ண மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயம். போன மாசத்துல இருந்து விநாயகரை வழிபடக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயமும் சொல்லியிருந்தேன் இல்லையா.
ஓம் விக்னராஜாய நமக என்று இந்த ஒரு மாதத்துல சொல்லணும். போன மாசமே நான் என்ன சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வந்து அருகம்புல்ல பேக்கெட்ல வச்சுட்டு போங்கன்னு சொன்னேன். அதே தான் இந்த தடவையும் அருகம்புல்லை பேக்கெட்ல எடுத்துட்டு போகலாம். முதல்ல வந்து அவருக்கு சமர்ப்பிப்பது, அதுல இருந்து ஒண்ணு எடுத்து நம்மளோட பேக்கெட்ல வச்சுக்கிறது. இது வீட்லயே நீங்க செய்யலாம். அருகம்புல்ல இந்த மாதிரி எடுத்துட்டு போறது இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். இந்த மாதத்திற்குரிய விநாயக மந்திரமானது ஓம் விக்னராஜாய நமக. காலையில் எழுந்து நீங்க தினசரி நூத்தி எட்டு முறை இதை சொல்லிவிட்டு உங்களுடைய வேலையை ஆரம்பித்தீர்கள் என்றால் அப்டக்கல்ஸ் அப்படின்றது, தடை அப்படின்ற மாதிரியான விஷயம் எந்த ஒரு காரியத்திலுமே உங்களுக்கு இருக்காது. கிளீனா ஸ்மூத்தா போகிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து வச்சுக்கோங்களேன். தடை அது மாதிரியாக விஷயமாக உங்களுக்கு தென்பட்டாலுமே கூட அதை வந்து அடித்து நொறுக்கக்கூடிய ஒரு சக்தியை உங்களுக்கு கொடுப்பார். ஃபேஸ் பண்றதுக்கு உண்டான ஒரு விஷயம் கிடைக்கும். ஆஹ் இந்த மாதத்திற்கு அதை சொல்ல வேண்டியது அவசியம். அடுத்ததாக பத்தொன்பதாம் தேதி, அதாவது சண்டே அன்னைக்கு இந்த ஒரு வீடியோ போஸ்ட் பண்றேன். சண்டே அன்னைக்கு போஸ்ட் பண்றது சதுர்தசி. சதுர்தசி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஈவினிங் டைம்ல சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நான்கு திரி போட்டு விளக்கேற்கிறது. அதாவது அஞ்சு முக விளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த ஒரு நாள்ல நான்கு நான்கு முக விளக்கு, நான்கு முக விளக்கு நெய் விளக்காவது அல்லது நல்லெண்ணெய் விளக்காவது ஏற்றி வீட்டில் வைத்து வழிபட்டு விட்டு வேற ஒரு விளக்கை நீங்கள் அதே போல் நான்கு திரியிட்டு நாராயணர் கோயிலையோ சிவன் கோவிலிலோ அல்லது உங்களுக்கு இப்ப இஷ்ட தெய்வத்துடைய கோயிலிலோ ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், கண்டிப்பாக தேவையும் கூட. ஆஹ் இந்த தீபாவளியில ஒரு அஞ்சு ஆறு நாள் நம்ம செய்ய வேண்டியது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டேஸ்க்கு கொடுத்துருந்தேன் நினைக்கிறேன். ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் பேக் கொஞ்சம் டைம் இருந்தது, அதனால அது ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு ஓவராலா என்னென்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், பசு வழிபாடு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் கொடுத்துருந்தேன். நீங்க இந்த தீபாவளி அப்படின்ற டீட்டெயில்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய நேமும் போட்டீங்கன்னா வந்துடும். தீபாவளி மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் லட்சுமி குபேர பூஜை செய்யக்கூடியவர்களுடைய மந்திரத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டியது இந்திராய நமக. இந்திரன் இல்லைன்னா தீபாவளி இல்லை. அதனால தீபாவளியில கண்டிப்பான முறையிலே இந்திரனுடைய மந்திரத்திலே ஓம் இந்திராய நமக, ஓம் க்ளீம் குபேராய நமக, ஓம் க்ளீம் K L E M ஓம் க்ளீம் குபேராய நமக என்ற ஒரு மந்திரத்தினையும் கண்டிப்பான முறையிலே சொல்லிட்டு ஓம் மகாலட்சுமி நமக என்கிற ஒரு மந்திரத்தையும் சொல்லணும். இது மூணு சாதாரணமா நீங்க சொல்றதா இருந்தா. நீங்க லட்சுமி அஷ்டோத்திரம் சொல்ல போறீங்க, லட்சுமி அஷ்டகம் சொல்ல போறீங்க, குபேர அஷ்டோத்திரம் சொல்ல போறீங்கன்னா அதெல்லாம் இன்னுமே நல்ல ஒரு விஷயம் தான். இந்திரனுக்கு கூட அஷ்டோத்திரம் அவங்களோட பிளாக்ல கொடுத்துருக்கு, அது பார்த்து கூட நீங்க வந்து சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேருக்கு இந்திரனுடைய அஷ்டோத்திரம் தெரியாது. ஸோ இந்த கடன் தீர்க்கக்கூடிய ஒரு தீப முறைன்னு சொன்னேன் இல்லையா, இதுவுமே நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னால கொடுத்துதான் ஞாபகம். ஆகாச தீபம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒசத்து ஒசரமான இடத்துல நம்ம வந்து தீபம் ஏத்துறதுன்னு. இது மழைக்காலம், இந்த மழைக்காலத்துல வந்து அந்த மாதிரி ஏத்துறது கொஞ்சம் சிரமம். அது நம்ம எந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஆகாசம் ஸ்பேஸ் எலிமெண்ட் அது மாதிரியான ஒரு விஷயமா தெரிகிற மாதிரி நம்ம வந்து ஏத்தினோம்னாலும் கொஞ்ச நேரம் ஏத்தினாலுமே அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இது எப்போல இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி இரண்டாம் தேதியில இருந்து, அதாவது புதன்கிழமையில இருந்து. இந்த புதன்கிழமை அப்படின்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். புதன்கிழமை தொட்டு உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா கந்தசஷ்டி ஆரம்பிக்குது இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே. முதல் ஐந்து நாட்களில் கந்த சஷ்டி திரிசதி, அதாவது சத்ரு சம்ஹார திரிசதி, சத்ரு சம்ஹார திரிசதியை வந்து கேட்டாலே அது அதே அற்புதமான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய எதிரிகள், வெளியிலே இருக்கக்கூடிய எதிரிகள், ருணம், ரோகம், சத்ரு மூன்றுமே தவிடுபடியாக கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா சத்ரு சம்ஹார திரிசதியில இருக்கு. முருகருடைய இந்த சத்ருக்களை நீக்கக்கூடிய மந்திரங்கள்ல ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் அப்படின்றது. அதை நம்ம ரொம்ப விமர்சனையாவே செய்வோம். ஐந்து நாட்களுமே அது மாதிரியாக இருக்கிறது. கடைசி நாளான இந்த சூரசம்ஹார தினத்தன்று ஹோமம் செய்யவிருக்கிறோம். பூஜா ஹோமம் டாட் ஆர்க்ல வந்து இருக்கு. திங்கட்கிழமை, அதாவது தீபாவளி அன்று இரவோ அல்லது அது செவ்வாய்க்கிழமை இரவு வரைக்கும் தான் பதிவுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தடவை கலச ஜலமுமே வந்து ஒரு ஸ்பெஷல் சங்கல்பமா போட்டிருக்கோம், ஸ்பெஷல் பிரசாதமா. கலச ஜலம் அதுல வந்து அதை வாங்கி நீங்க வீட்டுல தெளித்தாலும் சரி, உங்கள் மேல் நீங்கள் குளித்தாலுமே சரி, உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா எல்லா விதமான ஒரு சத்ரு, ரோகம், ருணம் அப்படின்னு கடன், சத்ரு, அதே மாதிரி டிசீசஸ் எல்லாமே போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சத்ரு சம்ஹார திசையை கண்டிப்பான முறையில தினசரி அந்த பூஜையில அவசியம் கேளுங்கள். மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலே அமையும் அப்படின்றது என்னால கண்டிப்பான முறையில சொல்ல முடியும். பரிகார ஸ்தலம் சேனல்ல டெய்லி மூணு மணிக்கு ஆரம்பமாகும். மழையை பொறுத்து கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆகலாம். அதனால இன்னைக்கு கண்டிப்பான முறையில அதை செஞ்சுதான் தீர வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக இருக்கிறோம். நீங்க பாருங்க, கண்டிப்பா பரிகார ஸ்தலம் சேனலை பாருங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல அதோட யாரும் தெரியாதவங்களுக்கு அதுக்குமே லிங்க் தரேன். தேவைப்படுபவர்கள் பூஜா ஹோம் டாட் ஆர்க்ல போயிட்டு நீங்க வந்து சங்கல்பம் செய்து கொள்ளலாம். ஸோ அப்ப இந்த விஷயம் எல்லாம் சொல்லிட்டேன். அப்ப அந்த ஆகாச தீபத்தை தான் பாதியில விட்டேன் இல்லையா? இப்போ ஆகாச தீபம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த புதன்கிழமையில இருந்து அந்த கந்தசஷ்டி நாள்ல இருந்து நீங்க ஆரம்பிக்கிறீங்க. எப்போ பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான். சில டைம்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்திற்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்னமாவது நீங்க வந்து விளக்கேற்றிருங்கன்னு சொல்லியிருப்பேன். இதை பொறுத்த வரைக்கும் சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு ஏற்றுவது அப்படின்னு. இந்த ஆகாச தீபம் ஒரு மாதம் ஏற்றினீர்கள் என்றால் அடுத்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு தினம் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டேஸ்ல நம்ம ஏற்றக்கூடிய ஆகாச தீபமானது கண்டிப்பான முறையிலே நம்மளுடைய கடன்கள், அதாவது கடன் அப்படிங்கிறது மானிட்டரி டெப்ட்ஸ் மட்டும் கிடையாது, பினான்சியல் டெப்ட்ஸ் மட்டும் கிடையாது. நமக்கு வந்து எந்த மாதிரியாக பூர்வ ஜென்மத்திலே நாம் வந்து வைத்திருக்கக்கூடிய கர்ம வினைகள், கடன், கர்ம வினையை தான் நம்ம மெயினாவே கடன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரிணம் அப்படின்னாலே அதுதான். ஸோ அதை அழிக்கக்கூடியது இந்த ஒரு ஆகாச தீபம். இதை மெயினா வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயில்ல போயிட்டு அந்த மேல அந்த கோபுர பக்கத்துல அந்த மாதிரியான ஒரு முறையாக எல்லாம் ஏற்றுவார்களாம். அதற்குண்டான வசதிகள்லாம் இருந்தது அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லுவார்கள். அல்லது ஓப்பனா கொஞ்சம் உயரமான இடத்துல, இதை மெயினா வந்து பார்த்தோம்னா உயரமான இடத்துல, இப்ப டாப் ஃப்ளோர்ல இருக்கிறீங்க, ஒரு மூணாவது ஃப்ளோர், நாலாவது ஃப்ளோர், அஞ்சாவது ஃப்ளோர்லாம் இருந்தீங்கன்னா நீங்க உங்க பால்கனி ஏரியாலேயே கூட ஏற்றி வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இல்ல தனி வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேல மொட்டை மாடியில இதுக்குன்னு தனியா ஒரு இது பாத்துக்கலாம். நிறையவே வந்து பார்த்தோம்னா இப்ப விளக்கு உங்களுக்கு அந்த அது ஹோல்டரோட எல்லாம் கிடைக்குது. அது மாதிரி நீங்க அதை மழையை வந்ததுன்னா அதை நினையாம இருக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு, இல்ல வேற ஏதாவது ஒரு தனியான ஓப்பனா உங்களுக்கு விளக்கு இருக்கணும் எரியணும் அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா அதுக்கு தனியா ஏதாவது ஒரு மறைவான இடமாக, அதே சமயத்திலே வானம் தெரியும்படி அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக, ஆகாசம் தெரியும்படி அப்படின்ற மாதிரியாக ஏற்றி வைப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்க.
ஸோ அடுத்தது நம்ம வந்து Aippasi மாதத்துக்கு வந்துடலாம். Aippasi மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பன்னீர் தான் வச்சுக்கோங்களேன். பன்னீர் அப்படின்ற விஷயம் வந்து இந்த ஒரு மாதத்துல அதிகப்படியான பலன் தரக்கூடியது. இதுல பன்னீர் அப்படின்ற விஷயத்துல வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தரணும் அப்படின்ற மாதிரியான விஷயமா நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரிஜினல் பன்னீர் வாங்கிக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரிஜினல் பன்னீர் அப்படின்றத நீங்க தேடித்தான் தெளிய வேண்டும். பன்னீர்லயும் ஏகப்பட்ட கலப்படங்கள் வருகின்றன, தேனும் நெய்யும் மாதிரி தான். அதனால கொஞ்சம் முடிஞ்சா ஒரிஜினல் பன்னீர் வாங்க. இல்லையா ஒரிஜினல் இந்த பன்னீர் நம்மளே வீட்லயே செய்யறது எப்படின்றதெல்லாம் கூட நிறைய யூடியூப்ல போட்டிருக்காங்க. இந்த பன்னீர் ரோஜாவை வாங்கி வச்சு ஊற வச்சு இந்த மாதிரியான மெத்தட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது ட்ரை பண்ண முடியும்னு ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் நீங்க அது ஒரு ரெண்டு நாளைக்கு அதுக்கு நீங்க தள்ளி போயிட்டு கூட நீங்க அதை செஞ்சாலுமே கூட அதிகப்படியாக மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு நாட்கள்லேயே நீங்க ஒரிஜினலா செய்யக்கூடிய விஷயம் அல்லது வந்து இருபது நாள் இருபத்தஞ்சு நாள்ல நீங்க செய்யக்கூடிய ஒரிஜினலா செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஒண்டர்ஃபுல்லான பலனை தரக்கூடியதா இருக்கும் வச்சுக்கோங்களேன். Aippasi மாதத்திலே நீங்கள் பன்னீரில் சிவனை அபிஷேகம் செய்து வந்தீர்கள் என்றால் பல முறை, எவ்வளவு முறைன்னுலாம் எனக்கு கணக்கு கிடையாது, நீங்க உங்களால எப்பெல்லாம் முடியுமோ அவ்வளோ அந்த மாதிரியான ஒரு முறையிலே பன்னீர் அபிஷேகம் சிவன் கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு இருந்தீங்க. அகைன் சொல்றேன், நல்ல பன்னீராக இருக்க வேண்டும். அது மாதிரி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோஸ் வாட்டர் கொடுத்தீங்கன்னா இந்த கடன் வாங்கினதும் சரி, கடன் கொடுத்துருக்கோம் திரும்பி வரல அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, கடன் கொடுத்துட்டு திரும்பி வர்றேன், இந்த விஷயத்துக்குமே அதிகப்படியான பலன் தரும். ரிலேஷன்ஷிப் இஷ்யூ இருக்கு இல்லையா, எந்த கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப் இஷ்யூவா இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையிலே அந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூ எல்லாம் சரியாகிறது அப்படின்றது இந்த பன்னீரை வைத்துக்கொண்டு நீங்கள் அபிஷேகத்திற்கு கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா பன்னீர் அர்க்கியம். காலையில சூரியனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பன்னீரில் அர்க்கியம், நீரில் அர்க்கியம் விட சொல்லுவேன், அது வந்து பன்னீரில் அர்க்கியம் விடுவது அப்படின்ற மாதிரியான விஷயமாக மூன்று முறை அர்க்கியம் விட்டுவது. எவ்வளவு முறை நாம் வந்து சூரியனை பார்த்து மந்திரம் சொல்ல முடியுமோ அந்த ஒரு மந்திரத்தினை சொல்லி வருவதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அந்த மந்திரமானது ஓம் கிரிணி பூஷ ஆதித்யாய நமக, ஓம் கிரிணி பூஷ ஆதித்யாய நமக என்ற ஒரு மந்திரத்தினை எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ. சூரியன் வரதே இப்போ இந்த தடவை இப்போ ஒரு டூ மந்த்ஸ்க்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் இருக்கும். வர சூரியன் வர்றது டிஃபிகல்ட்டா இருக்காது சூரியனுக்கு, நமக்கு டிஃபிகல்ட்டா இருக்கும். சூரியனை பார்க்கறது நமக்கு வந்து டிஃபிகல்ட்டா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி பாருங்க, உங்களுக்கு வந்து சூரிய உதயத்திலிருந்து ஒரு ஒன் ஹவர் கூகுள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே சன்ரைஸ் டைம்னு போட்டீங்கன்னா வந்துடும். இன்றைய சூரிய உதய நேரம்னு போட்டீங்கன்னா உங்களுடைய ஏரியாவுக்கு இருக்கிறது உங்களோட ஆண்ட்ராய்டில் போட்டீங்கனாலே வந்துடும். அதை பார்த்துட்டு அந்த ஒரு டைம்ல இருந்து ஒரு ஒன் ஹவர் வச்சுக்கோங்க. அதுல அந்த ஒரு சன் ரேஸ் உங்க மேல படுற மாதிரி எவ்வளவு நேரம் உங்களால பண்ண முடியுமோ அது மாதிரி பண்ணுங்க. மூன்று முறை அதை விடுங்க. மூன்று முறையுமே மந்திரம் சொல்லி ஓம் கிரிணிபூச ஆதித்யாய நமக என்ற ஒரு மந்திரத்தை சொல்லி விடுங்க. எவ்வளவு முறை அந்த மந்திரத்தினை சூரியனை பார்த்தவாறு உங்களால் சொல்ல முடியுமோ. இந்த டைம்ல எல்லாம் நமக்கு ரொம்ப இந்த ஈவன் வந்து பார்த்தோம்னா ஜான்வரி பிப்ரவரி வரைக்குமே சூரியனை பார்த்து ரொம்ப நேரம் கூட நம்ம மந்திரம் சொல்ல முடியும். ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படின்றது இல்லாம பத்து இருபது நிமிஷம் கூட சொல்லலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. அது மாதிரியான ஒரு முறையாக செய்து வாருங்கள். வேலை இல்லை, எனக்கு உயர்வு இல்லை, எனக்கு வந்து ஒரு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, இந்த மாதிரி நினைக்கிறவங்க, கவர்மெண்ட்ல ஒரு வேலை இல்லை, அரசியல்ல ஜெயம் இல்லை, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலுமே இது சரியாகும். உடம்பு ரீதியான பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகும். எலும்பு ரீதியான பிரச்சனைகளுமே சரியாகும். அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்து நீங்கள் வாசல் திறந்த உடனே சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். வாசல் திறந்த உடனே என்ன பண்ணணும், அதுவுமே பன்னீர் தான் வச்சுக்கோங்க. பன்னீரை கொஞ்சம் தண்ணியோட சும்மா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இப்ப நிறைய பிளாட்ல இருக்கிறவங்களால எல்லாம் வந்து கிளீன் பண்ண முடியறது இல்லை, காலையில தண்ணி போட்டு கிளீன் பண்ண முடியறது இல்லை. அவங்க என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் பன்னீரை தெளித்து விட்டு இந்த ஒரு மந்திரத்தினை காலையிலே கதவு திறந்த உடனே இந்த ஒரு மந்திரத்தினை சொல்ல வேண்டியது. மந்திரமானது ஸ்வர்ண லக்ஷ்மி நாராயணாய நமக, ஸ்வர்ண லக்ஷ்மி நாராயணாய நமக என்கிற ஒரு மந்திரத்தினை சொல்லி தெளித்து விடுங்கள். இந்த மந்திரத்தினை எவ்வளவு தூரம் சொல்லணும் அப்படின்றது உங்களுடைய இஷ்டம். அகைன் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா நம்ம இறைவனின் நாமத்தை சொல்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு சேரும். இந்த மாதம் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மந்திரங்கள் அனைத்துமே உங்களுக்கு செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரமாக தான் இருக்கும். கதவு திறந்தோன்னு சொல்றது உங்களுக்கு ரெகுலரா வீட்டுக்குள்ள ஒரு ஸ்வர்ணம் அப்படின்ற விஷயமும் ஆகட்டும், செல்வம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமாகட்டும், அனைத்துமே தங்கு தடையின்றி வர மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததான் வந்து பார்த்தோம்னா இந்த வாட்டர் இருக்கு இல்லையா, வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். தென்கிழக்கு பகுதி இருக்குல்ல, தென்கிழக்கு பகுதியில நான் வந்து ரொம்ப காலம் முன்னால, ரொம்ப காலம்னா அகைன் வந்து பார்த்தோம்னா அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறு வருஷம் முன்னால ஒரு ஏதாவது ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கோங்க, பர்டிகுலர்லி கிளாஸ் பவுல் இல்லைன்னா சில்வர் பவுல், இது ரெண்டுமே சூப்பரா பலன் தரக்கூடியதா இருக்கும். அதை வைத்து கொண்டு அதிலே வந்து கொஞ்சம் நீர் விட்டு அந்த நீர்ல வந்து டெய்லி ஒரு சீரகத்தை போட்டு வைங்கன்னு சொன்னேன். நிறைய பல லட்சம் பேர் அதை பார்த்திருந்தார்கள். அதோட லிங்க் தரேன், அது முடிஞ்சதுன்னா அதை பாருங்க. பட் ஆனா இதுல இந்த தடவை நீங்க சொல்ல வேண்டியது ரொம்ப செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். டெய்லி ஒன்னோ ரெண்டோ சீரகம் எடுத்துக்கோங்க, அதை வந்து போட்டு வைங்க. ஒரு டிராப் பன்னீர் அதில் விட்டுருங்க. தென்கிழக்கு பகுதியில ஏதாவது வடக்கு பார்த்த மாதிரியோ கிழக்கு பார்த்த மாதிரியோ ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மூலையில வச்சிருங்க. அதை வந்து நீங்க க்ளோஸ் பண்ணி வச்சாலுமே ஒன்றும் தவறு கிடையாது, எப்பவுமே திறந்து இருக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். கிளாஸ் பவுலா இருந்தா ரொம்ப ரொம்ப ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அந்த வாட்டர் வந்து இந்த ஒரு மாசமே அப்படியே நீங்க வச்சுக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல. இல்ல உங்களுக்கு ரொம்ப கல கலங்களாகி விட்டது என்றால் நீங்கள் தூக்கி கொட்டிடலாம். நீங்க ஒரு டெய்லியே வாஷ் பண்ணி நீங்க புதுசா புதுசா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட தாராளமா பண்ணலாம். ஒரு சோம்பு அதுல போட்டுடணும், அதுக்கப்புறம் போட்டுற தூக்கி போட்டுற வேண்டியதான். அது நீங்க ரன்னிங் வாட்டர்ல ஏதாவது விட்டாலும் சரி, அல்லது வந்து நிலத்திலே விட்டாலும், எப்படி விட்டாலுமே அதுக்கு உண்டான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது ஓம் ஸ்வர்ண ஜல வாசினே நமக, ஓம் ஸ்வர்ண ஜல வாசினே நமக என்ற ஒரு மந்திரத்தினை தான் நீங்கள் சொல்ல வேண்டியது. ஆஹ் எல்லா விஷயமும் சொல்லி முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன், எதுவும் பெண்டிங் இல்லை. அகைன் உங்களுக்கு எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கந்த சஷ்டியத்தை வந்து மறந்துடாதீங்க. இந்த ஒரு சிக்ஸ் டேஸ் வந்து ஒண்டர்ஃபுல் பீரியட் நம்மளுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம். இந்த மந்திரங்கள் எல்லாம் கேட்பதுமே உங்களுக்கு பரிகார ஸ்தலம் சேனல்ல இருக்கும் மந்திரங்கள் நீங்கள் தினசரி கேட்பதும் சரி, அதில் பங்கு கொள்வதும் இரண்டுமே அதிகப்படியான பலன் தரக்கூடியதாக இருக்கும். மந்திரங்கள் நீங்கள் கேட்டு அந்த ஹோமங்களை பார்க்க வேண்டும், மந்திர பூஜையை பார்க்கணும்னா பரிகார ஸ்தலம்ஸ்ல பார்க்கலாம். கலந்து கொள்ள வேண்டும் என்றால் பூஜா ஹோமம் டாட் ஆர்க்ல செய்து நீங்க சங்கல்பம் செய்துக்கலாம். நம சிவாய.